omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சித்திரை திருநாளில் உன்னை நோக்கி வெற்றி செய்தி வந்திருக்கிறது. இந்த வெற்றி செய்தியோடு உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன். என்னை உள்ளே அழைப்பாயா தங்கமே? நீண்ட நேரமாகிறது. உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் அல்லவா? என்னை உன் வீட்டிற்கு அழைத்துக்கொள். சித்திரை மாதம் முதல் நாளில் உன் வீடு தேடி, உன் இல்லம் தேடி இந்த அப்பா வந்திருக்கிறேன். என்னையே நம்பியிருக்கும் இந்த குடும்பத்தை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்கப் போகிற நேரம் இது. உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பெருகும் நேரம் இது. வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கிறது என்று வருந்துகிறாயா? கவலை வேண்டாம். உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் நேரம் இது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன்னுடைய பாதை உனக்கு தெரியும். உன் பாதையில் நீ உறுதியாக செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லிக்கொண்டே இரு. என்னை காப்பாற்ற என் அப்பா இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே இரு. முணுமுணுத்து கொண்டே இரு. நிச்சயம் அது உன்னால் முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். நேற்றைய தினத்தில் சந்தித்த தோல்விகளையெல்லாம் நீ மறந்துவிடு. நாளைய வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணம் இன்றைய பொழுது இனிதாக தொடங்கப் போகிறது. உன்னுடைய லட்சியத்தை நீ எட்டி பிடிப்பாய். தடைகள் எல்லாமே விலகிவிட்டது. உனக்கு துணையாக இருந்து உன்னை வெற்றியடைய செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன். பல நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல் கவலைகளை தூக்கிய சுமக்க ஆரம்பித்து விட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகிறது. நீ எல்லாம் அறிவாய் அல்லவா? எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பம், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவிலும் இன்பம் ஒளிந்து இருப்பதையும் நீ அறிவாய். எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து செல். இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர உன்னுடைய கர்மவினை எல்லாம் விலகும். என்னை நீ இறுக பற்றிக்கொள். என்னுடைய நாமம் உச்சரித்து கொண்டே இரு. உன்னுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, பிரச்சனைகளை எல்லாம் எளிதாக கடக்க அதுவே உனக்கு ஒரு நிச்சய பாலமாக இருக்கும். அந்த பாலமானது நிச்சயம் உன்னை தாங்கும். தைரியமாக சொல், தைரியமாக செல். நான் பார்த்துக்கிறேன்.